பூமாரி, உன் ஃப்ரெண்டு கார்த்தியாமே உன்னை பார்க்க வந்திருக்கான் பாரு.
பூமாரி எப்படி இருக்கிற? நல்லா இருக்கியா? டேய் கார்த்தி, எப்படிடா இங்க வந்த? எங்க வீடு உனக்கு எப்படி தெரியும்?
பூமாரி, இவன் எங்கள் சித்தி பையனா கார்த்தி, என் தம்பி. எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க இன்னைக்கு. உன்னை தெரியும்னு சொன்னான். சரி, அதனால தான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்.
அப்படியா அக்கா? நீங்க ரெண்டு பேரும் சொந்தக்காரங்களோ? எனக்கு தெரியாது இவ்வளோ நாளா. அம்மா, இவன் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுமா. இப்போ இந்த புது ஸ்கூல்ல வந்து சேர்ந்திருக்கான். இவனும் இவங்க தங்கச்சியும். ஆ ஆமாத்த, நானும் பூமாரி ஃப்ரெண்டு தான்.
ஆ சரிப்பா சரிப்பா. சரி இருங்க, நான் பின்னாடி போய் பால் எடுத்துகிட்டு வந்துடுறேன். நீங்கள் பேசிட்டு இருங்க.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க. ஏய் பூமாரி, நீ ஒரு வாரமா கிளாஸ்க்கு வரலன்னு செம்ம போர் அடிக்குது தெரியுமா? எப்பதான் வர போற நீ? எங்கடா, இன்னும் ஒரு வாரம் வர முடியாது போல. இந்த திங்கட்கிழமை போய் அடுத்த திங்கட்கிழமை வந்துடுவேன். ஏய் சரிடி, சீக்கிரம் வா சரியா? ஒரு ஒரு டெஸ்ட்டும் போகிறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமா இருக்கு, பார்த்தே எழுத முடியல. ஸ்கூல்ல எவளுமே கிளாஸ்ல காட்ட மாட்டேங்கிறாங்க தெரியுமா? நீ மட்டும்தான் காட்டுன, இப்போ நீயும் வரது இல்லையா? நல்லா டீச்சர்ட்ட மாட்டி அடி வாங்குற பூமாரி. ஏண்டா கார்த்தி, அப்ப நீ படிக்கிற ஐடியாவே இல்லையா? நம்மலாம் என்னைக்கு படிச்சோம்? அதெல்லாம் பாத்துக்கலாம்.
ஏண்டா கார்த்தி, அப்போ நீ ஸ்கூலில் படிக்கிறதே இல்லையா? இப்படி பார்த்து எழுதி தான் பாஸ் ஆகிட்டு இருக்கியோ? இன்னைக்கு இருக்கட்டும், சித்தி கிட்ட சொல்லிட வேண்டியதான்.
ஆஹா, பின்னாடி அக்கா நிக்கிறத மறந்துட்டோமே. அக்கா, நீ பாட்டுக்கு அம்மா கிட்ட சொல்லிடாதக்கா. அவ ஆல்ரெடி அம்மா கோவத்துல இருக்கா, அடி பிச்சு வெளுத்திடுவா என்ன.
அப்போது நான் சொல்லக்கூடாதுன்னா நீ இதுக்கப்புறம் ஒழுங்காக படிக்கணும் சரியா? பார்த்தெல்லாம் எழுதக்கூடாது.
ஆ சரிக்கா, இதுக்கப்புறம் நான் பார்த்து எழுதல, நான் படிச்சே எழுதுறேன்.
பூமாரி, இதுக்கப்புறம் எந்த டெஸ்ட்லையும் நீ இவனுக்கு காட்டக்கூடாது.
ஆ சரிங்கக்கா, நான் இனிமேல் காட்ட மாட்டேன். பூமாரி, இங்கதான் எங்க பெரியம்மா வீடும் இருக்கும். இதுக்கப்புறம் நான் அடிக்கடி எங்க பெரியம்மா வீட்டுக்கு வந்தேன்னா நீயும் வா, விளையாடலாம் சரியா? ஐயோ அப்பா, டேய் எங்க அப்பா வர்றாரா? சும்மா இருடா கார்த்தி. உங்க அப்பாவா? நம்ம மட்டும் தானே இருக்கோம், எங்க பூமாரி? உன் பின்னாடி நிக்கிறாரு பாரு.
ஆ மாமா வாங்க மாமா.
என்ன திவ்யா, என்னப்பா இந்நேரத்தில்?
இல்லை மாமா, அத்தை பால் ஊற்ற இன்னைக்கு வரல, அதனால தான் அம்மா வந்து வாங்கிட்டு வர சொன்னாங்க.
அப்படியா, சரி சரி. எங்க லட்சுமியை காணுமா?
அப்பா, அம்மா பின்னாடி பால் எடுக்க தான்ப்பா போயிருக்கா.
சரி மாமா, லேட் ஆகுது, நான் அந்த அத்தைக்கிட்ட போய் பார்த்துட்டு வரேன். டேய் கார்த்தி, ஒரு நிமிஷம் நில்லு, நான் போய் பால் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அக்கா அக்கா போகாதக்கா, நானும் வரேன், தனியா விட்டுட்டு போகாத. ஐயோ, இவ வேற தனியா விட்டு போறாளே.
யாருப்பா நீ, இங்க என்ன பண்ற?
மாமா மாமா, என் பேரு கார்த்தி நான் பூமாரி ஃப்ரெண்டு.
எந்த கார்த்தி? இந்த ஊர்ல உன்னை பார்த்ததே இல்லையே.
அடியே சொல்லுடி, உங்க அப்பா கிட்ட அடிச்சிடத போறாரு, பயமா இருக்குல்ல. ஆமாப்பா, நம்ம பாக்கியாத்தா இருக்காங்கல்ல, அவங்க தங்கச்சி பையன். நானும் இவனும் ஒரு ஸ்கூல்ல தான் படிக்கிறோம். சரி, நான் ஒரு வாரம் ஸ்கூலுக்கு போகல, அதான் திவ்யா அக்கா கூட என்ன பார்க்க வந்தாப்பா, என் ஃப்ரெண்டு தான். ஆ ஆமா மாமா.
ஓ சரி சரி, என்ன நல்லா படிப்பியா?
ஆ படிப்பேன் மாமா.
சரி சரி, பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. பூமாரி அம்மாட்ட சொல்லிடு, நான் வெளில போயிட்டு வரேன்.
ஆ சரிங்கப்பா. ஆத்தாடி, இந்த தாடி மாமா என்ன இவ்வளோ டெரரா இருக்காரு. ஏண்டி பூமாரி, உங்க அப்பாவை பத்தி நீ இது வரைக்கும் சொன்னதே இல்ல, பயமா இருக்கு தெரியுமா? ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன். ஏண்டா, எங்க அப்பா நல்லா தானே பேசினாரு, இதுல பயப்படுறதுக்கு என்ன? ஆமா ஆமா, நீ சொல்லுவ.
டே கார்த்தி, பால் வாங்கியாச்சு, கிளம்பலாமா வீட்டுக்கு? உன் ஃப்ரெண்டை பார்த்து பேசியாச்சா?
சரி கார்த்தி, அப்ப பார்த்து போயிட்டு வா, ஸ்கூல்ல மீட் பண்ணலாம், பாய். ஆ சரி பூமாரி, நாங்க நாளை கழிச்சு ஊருக்கு போயிடுவோம். சரி வரேன். ஆ பேசிட்டேன்க்கா, போலாம்.
என்னடா கார்த்தி, பூமாரி அப்பாவை பார்த்து ரொம்ப பயந்துட்ட போல.
யாரு பயந்தா? நானா? நானாவது பயப்படுறதாவது? அட போக்கா.
நீ ரொம்ப நடிக்காத சரியா? நீ நடுங்கினதை தான் நான் பார்த்தனே.
ஓ பாத்துட்டியா? சரி சரி, அதெல்லாம் கம்பெனி சீக்ரெட், வெளில சொல்லாத, உனக்குள்ள வச்சுக்கோ.
ஆ சொல்லலை சொல்லலை சார். சரி நடங்க போவோம். ஆளும் சைஸும் நடையும் பாரு. ஐயோ ஐயோ, காமெடி பையன்.
என்னக்கா இப்ப ஏதாவது சொன்னீங்க என்ன பார்த்து?
ஒன்றும் சொல்லலையேப்பா. என்ன திரும்பி இப்படி நடக்கிற? முன்னாடி பார்த்து போ.
ஓகே ஓகே, ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு, அதான் திரும்பினேன். சரி ஃபாலோ மீ.
வாங்க மல்லிகாமா, வாங்க வாங்க. என்ன பாக்கியா, வீட்டில் யாரையும் காணோம், நீ மட்டும் தான் இருக்க. தங்கச்சியும் தங்கச்சி பிள்ளைங்களும் வந்திருந்தாங்களா? நெட்டவள்ளி சொன்னா. ஆ ஆமாம்மா, வந்திருக்காங்க. இப்போ இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்தா. அந்த உள்ள பிள்ளைங்களை போய் எழுப்ப சொன்ன மணியாச்சுல்ல, டீ போடணும், பால் வாங்க போயிருக்காளுங்க. இந்தா வந்துருவாம்மா, உட்காருங்க நீங்கள். இல்லைம்மா, எனக்கு உட்காரலாம் நேரம் இல்லை, இருட்டிக்கிட்டே வருதுல்ல, ஒரு விஷயமா வந்தேன், அதான் சொல்லிட்டு போகலான்ட்டு. ஆ சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்? ஒன்றும் இல்லடி பாக்கியா, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போய் கெடா வெட்டலான் இருக்கோம், அதான் சொல்லிட்டு போகலான்னு வரேன். எல்லாரும் வந்துருங்க சரியா? அப்படியாம்மா, என்ன இது வேண்டுதலா ஏதாச்சும்? ஆ ஆமாம் பாக்கியா, போன வருஷம் கொரோனாவில் என் பையன் முடியாமல் இருந்தால அவன் சரியாகி வந்துட்டானா, கெடா வெட்டுறதா வேண்டியிருந்தேன். அதான் வீட்டில் ஒரு கெடா வாங்கி வளர்த்துட்டு இருக்கேன்ல, ரொம்ப நாள் தள்ளி போட வேணாம், இந்த வருஷம் வெட்டிடலான்னு தான். ஆ சரிம்மா, அப்போ மக மருமகளாம் எப்போ வராங்க?
வெள்ளிக்கிழமை வரைக்கும் அவனுக்கு ஆஃபீஸ் இருக்கான், பிள்ளைங்களுக்கும் ஸ்கூல் இருக்கும் போல இருக்கு. அதனால வெள்ளிக்கிழமை நைட்டு கிளம்பி சனிக்கிழமைலாம் இங்கே வந்துருவாங்க. நம்ம ஞாயிற்றுக்கிழமை காலைல 5 மணிக்கெல்லாம் கிளம்புனா சரியாக இருக்கும் பாக்கியா.
ஆ சரிம்மா, நானும் அவகிட்ட சொல்லிடுறேன், போயிட்டு வந்துடுவோம்.
சரி பாக்கியா, அப்படியே நாளைக்கு தான் ஒரு ஒருத்தி வீட்லேயும் சொல்லணும். இன்னும் யார்கிட்டையும் சொல்லலை, உனக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன். சரி நான் கிளம்புறேன்.
இருங்கம்மா, இந்த பால் வாங்க என் சின்ன மகள் அனுப்பியிருக்கேன், வந்துருவா. டீ போட்டு தரேன், குடிச்சிட்டு போகலாம்.
ஏன் லட்சுமி தான் பால் ஊற்ற வருவாளே, வரலையா?
இல்லைம்மா, அவள் வீட்டு மாடு கண்ணு போட்டிருக்கான், அதனால நேரில் வந்து வாங்கிக்க சொன்னான். அதான் சின்ன மகளை அனுப்பி விட்டேன்.
ஓ அப்படியா, சரி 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 பாக்கியா, நான் வரேன். இன்னொரு நாள் டீ குடிச்சிக்கலாம், நம்ம வீடு தானே, போயிட்டு வரேம்மா.
ஆ சரிம்மா, பார்த்துப்பாங்க. ஏ வாடி, என்ன பிள்ளைங்கெல்லாம் காணோம், நீ மட்டும் வர? அக்கா அதுங்களை எழுப்ப முடியலக்கா, டீயை போடு, போட்டு நான் ரூமுக்கே கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன். அப்படியா, சரி, ஒரே முட்டை டீயை போட்டுட்டு அப்புறம் போய் எழுப்பலாம். பால் வாங்க போனாலுங்க ரெண்டு பேரும் ஆளை காணுமே.
பெரியம்மா, இந்தா பெரியம்மா, பால் வாங்கியாச்சு.
ஆ உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், ஏண்டி இவ்வளோ நேரம்?
அம்மா லட்சுமி அத்தை பின்னாடி ஏதோ வேலையாக இருந்தாங்கம்மா, அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
அப்படியா, சரி சரி சரி. கார்த்தி கொண்ட பாலை, போய் டீ போடுறேன். அக்கா மத்தியானம் எல்லாமே நீயே சமைச்ச, பாலை கொண்டா, டீயாவது நான் போட்டுட்டு வரேன். இந்த டீ போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிர போகுது, நானே போடுறேன், நீ உட்காரு நான் வரேன். இல்லை இல்லை, நீ உட்காரு, நான் போட்டுட்டு வரேன், கொண்டா இங்க. நீ சொன்னாலும் கேட்காத. சரி பார்த்து, டீ தூள் அந்த சர்க்கரை எல்லாமே வந்து மேல் அலமாரியில் இருக்குது, ஏதாவது வேணும்னா கூப்பிடுறீ. சரிக்கா நீ உட்காரு, நான் பார்த்துக்கிறேன் அதெல்லாம்.
என்னம்மா எங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஒரு நாளாவது டீ போட்டு தரீங்களாடி அப்படின்னு திட்டுவேன். இன்னைக்கு உன் தங்கச்சி டீ போடுறேன்னு சொன்னால் வேணாம் வேணான்ற.
ஆமாம், அவளே அங்கெல்லாம் வேலையை பார்த்துட்டு எப்பாவது ஒரு நாள் தான் இங்கே வரா. இங்கேயும் வந்து அவளை எப்படி வேலை பார்க்க விடுறது?
அப்பா, என்ன பெரியம்மா, நீங்களும் எங்க அம்மாவும் ரொம்ப பாசமா இருப்பீங்களோ? சின்ன வயசுல இருந்து இப்படிதானா?
அப்படிலாம் இல்லைடா, நாங்களும் சின்ன வயசில் உங்களை மாதிரி தான் அடிச்சுப்போம், சண்டைலாம் போட்டுப்போம். இப்போ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு கடையில் கிடக்குறாமா, எப்பாதான் பார்க்குறது, அதுவே அதிசயமாக இருக்குல்ல. இப்போவாது பார்க்குற அன்னைக்காவது பேசிக்கிறது. அதுக்கு தான் சொல்கிறது, இருக்கிற ஒன்றா இருக்கிற வரைக்குமாவது சண்டை போட்டுக்காம இருங்க அப்படின்னு. ஆனால் நீங்களாம் எங்கே கேட்குறீங்க? உங்கள் அக்காக்காரி ரெண்டு பேர் இருக்காங்களே, குடுமி புடி சண்டை மட்டும்தான் இல்லை இன்னும்.
என்னக்கா நீங்க ரெண்டு பேரும் எங்களை மாதிரி தானா?
என்ன உங்களை மாதிரி தானா?
ஆமா, நானும் கவிதாவும் செம்மையா சண்டை போட்டுப்போம். ஆனா ஒருத்தவங்க ஒருத்தவங்க விட்டு கொடுக்க மாட்டோம்.
ஆமாண்டா கார்த்தி, இந்த வயசுல எல்லாரும் அப்படிதான்.
சரி சரி, நீ போய் உங்கள் அக்காவை எழுப்பு. டேய் போட, கவிதா இன்னும் தூங்குறா போல இருக்கு, போய் எழுப்பிட்டு வாங்க, டீ குடிப்போம்.
ஏம்மா அவளை எந்திரிச்சு ஏதோ வீட்டை பெருக்க சொல்ல போற, பாத்திரம் கழுவ போற சொன்னா இன்னும் அவள் எந்திரிக்கவே இல்லையா?
நீங்கள் இப்போ தானே பால் வாங்கிட்டு வரீங்க, இதுக்கப்புறம் தான் டீயை போட்டு கொடுத்துட்டு தான் வேலையை பார்க்க சொல்லணும். போ, உனக்கிட்டே ஒன்றும் வேலை வாங்க சொல்ல மாட்டேன், ரொம்ப பதறாத.
நீ சொன்னாலும் நான்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன், என் வேலை முடிஞ்சுது அவ்வளோதான்.
அக்காலும் தங்கச்சியும் இருக்கிறாளுங்களே, என்ன வேலை பார்த்தாலும் நம்ம அம்மாளுக்கு தானே நினைக்கிறாளுங்களா? எப்போ பாரு ரெண்டு பேருக்குள்ள போட்டி தான். இவளுங்கெல்லாம் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிய போகுது அருமை.
சரி பெரியம்மா, நம்ம அக்கா தானே.
சரிடா கார்த்தி, நீ என்ன ஸ்கூல்ல ஒழுங்கா படிக்கிறியா எப்படி?
ஆ படிக்கிறேன் படிக்கிறேன். சரி இரு பெரியம்மா, நான் வந்துடுறேன், உள்ள போயிட்டு வந்துடுறேன் இரு.
என்னது கேட்க கேட்க பதிலும் கூட ஒழுங்கா சொல்லாம போறான்?
டேய் ஓடிடுடா.
என்னது இந்த கார்த்தி பையன் இப்படி ஓடுறா, படிக்கிறான்னு என்னன்னு தெரியலையே. அவன் அம்மா காரிக்கிட்ட தான் கேட்கணும். ஆ இந்தாக்கா, நீ டீ குடி. பசங்களுக்கெல்லாம் போட்டு ரூம்லேயே கொடுத்துட்டேன், நானும் குடிச்சிட்டேன். நீ இப்படி உட்காந்து குடி. சும்மா உட்காரு, நான் போட்டு வரேன்னா கேட்கவும் மாட்டேங்கிற. சரி கொண்டா. என்னக்கா டீ நல்லா இருக்கா? அம்மா கையில் டீ குடிச்ச மாதிரியே இருக்குடி. சும்மா சொல்லக்கூடாது, அம்மா கைப்பக்குவம் உனக்கு நல்லா வருது. ஆமாக்கா, அண்ணனும் அப்படியே தான் சொல்லுவான். சரி நைட்டுக்கு என்ன டிஃபனு சொன்னீன்னா நானே ரெடி பண்ணிடுவேன். நைட்டுக்கு ஒன்றும் வீட்டில் செய்ய வேணாண்டி. அதான் கைக்குட்டி ஏதோ பிஸாவோ கிசாவோ கேட்டாலே அவங்க பெரியப்பா கிட்ட சொல்லி விட்டா வரும்போது வாங்கிட்டு வரேன் இருக்காரு, சாப்பிடுவோம். ஏன் நானும் சாப்பிட்டதே இல்லை, சாப்பிட்டு பாப்பா எப்படி இருக்குன்னு. அப்படியா, சரிக்கா. சரி நாளைக்கு காலைல படத்துக்கு போகணும் நீங்களே கன்ஃபார்மா? ஆமாம்மா, மாமா நாளைக்கு காலைல போய் டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவாரு. நம்ம ரெடியாக இருந்தால் வந்து கூட்டிகிட்டு போயிடுவார். சரிக்கா சரி.